அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. டியர் லேடிஸ், நாங்கள் இப்போ பேசிக்காக பழகுறவங்களுக்கு தேவையான டூல்ஸை பார்ப்போம். தையல் மெஷின் தேவைப்படுவது. இந்த மாதிரி மெஷின் இருந்தால் கரண்ட் இல்லாமல் தைச்சிக்கொள்ளலாம். இந்த மெஷின் வந்து கரண்ட்டில் தைக்கிறது. இதில் வந்து ஜிக்ஸாக் ஸ்டிச்சஸும் தைக்கலும். மற்றது நோட் புக்ஸ், பேட்டர்ன்ஸ் ட்ரா பண்ணுறதுக்கு, தையலை பற்றி நோட் குறிப்புகள் எழுதி வைக்கிறதுக்கு notes book, pencil, eraser and sharpener, pen அது தேவைப்படும். அடுத்தது ட்ரெஸ் மேக்கிங் பென்சில், ஃபேப்ரிக்கில் ட்ரா பண்ணுறதுக்கு, க்ரேயான்ஸும் மேக்கிங். இது வந்து ராங்காக ஏதாவது தைச்சா அந்த தையலை வந்து பிரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற டூல். சிறிய நூல் மெஷினுக்கு யூஸ் பண்ணுறது. அதில் வந்து சிறிய சைஸ், இதுலேயுமே பெரியது மேக்கி, இது வந்து பெரியது. இதில் வந்து தேவையானதை பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலும். அடுத்தது ரூலர். இதில் வந்து ரெண்டு சைஸ் எடுத்துக்கிறேன். ஒன்று புக்கில் ட்ரா பண்ணுறதுக்கு, இன்னொன்று ஃபேப்ரிக்குக்கு ட்ரா பண்ண. இது கர்வ் ரூலர். இது வந்து நெக்குக்கு ட்ரா பண்ண, ஆர்ம் ரவுண்ட் ட்ரா பண்ண தேவைப்படும். Measuring tape, பாடி மெஷர் பண்ண, டிராஃப்டிங் ஃபேப்ரிக் ட்ரா பண்ண தேவைப்படும். Dress making wheel, dress making carbons, இது ரெண்டும் வந்து தேவைப்படுது. ஸ்டிச்சிங் லைன் போடுறதுக்கு ஃபேப்ரிக்கில் மார்க் பண்ண தேவைப்படுது. பொபின், இந்த பொபினில் வந்து நீங்கள் எந்த மெஷினில் தைக்கிறீங்களோ அதை செலக்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். டொமஸ்டிக் மெஷின் இல்லாட்டி நார்மல் இண்டஸ்ட்ரியல் மெஷின்ஸ், இந்த மாதிரி மெஷினுக்கு டிஃப்ரெண்ட்டான பொபின் சீக்கி அது செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நான் தச்சு முடிஞ்ச பிறகு நூல் வெட்டுறது. இது வந்து ரேசபிள் பென். நான் ட்ரா பண்ணி தைத்துட்டு பிறகு அவங்களுக்கு அயன் பண்ணின சிறுக்கு அது பெய்த்துரும் அந்த பென் மார்க். தையல் ஊசி, இது வந்து கையால் தைக்கிறதுக்கும் மெஷினில் தைக்கிறதுக்கும் வேறு ஊசி இருக்குது. அது பார்த்து தேவையானது எடுத்துக்கோங்க. scissor, ஷார்ப் ஆயிக்கணும் ஃபேப்ரிக் வெட்டுற அளவுக்கு.
பின்ஸ், இந்த பின் வந்து ஃபேப்ரிக்கு பின் பண்ணி தைக்கிறதுக்கு யூஸ் பண்ணேன். இப்போ நான் பார்த்த டூல்ஸ் எல்லாமே பேசிக்காக வந்து தையல் பழகுறதுக்கு தேவைப்படுற டூல். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.